தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சிற்றுளி யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் தங்க.சக்திவேல். அதாவது ஒரு பாஜக பாஜகவை சேர்ந்த ஒரு யூடியூப் சேர்ந்த ஒரு பெண் ஒருவருக்கு பணம் கொடுத்து அதிமுககாரர்கள் எடப்பாடி பழனிசாமி பணம் பெற்றுக்கொண்டு விருத்தாசலம் தொகுதியில் மீன் நாங்கள் அதிமுகவை ஜெயிக்க வைப்போம், திட்டக்குடியில் அதிமுக வெற்றி பெறும், நெய்வேலியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று தவறான கருத்து கணிப்பை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றனர். எப்பொழுதும் திட்டக்குடியிலும் சரி, விருத்தாசலத்திலும் சரி, நெய்வேலியிலும் சரி, கடலூர் மாவட்டத்தில் எந்த தொகுதியிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் எங்கள் அருமை அண்ணன் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் சி வே கணேசன் அவர்கள் திட்டக்குடி தொகுதியில் அனைத்து மக்கள் நல திட்டங்களையும் நூறு சதவீதம் நிறைவேற்றியுள்ளார். சாலைகள், பள்ளிகள், கல்லூரிகள், பள்ளி கட்டிடங்கள், பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி போன்ற அனைத்து வசதியும் ஏற்படுத்தி மக்களிடம் நூ ஆதரவை பெற்றுள்ளார். அதாவது புதிதாக தொழிற்பயிற்சி நிலையங்கள், புதிதாக கல்லூரிகள், புதிதாக பள்ளி மாணவர் விடுதிகள், கல்லூரி மாணவர் விடுதி இது போன்றவற்றை ஏற்படுத்தி விட இல்லாமல் யாரு வந்து என்ன சலுகை கேட்டாலும் எங்களுக்கு ஊர்ல குடிநீர் வசதி இல்லைங்க, எங்களுக்கு கொடுக்கணும், சாலை வசதி வேணும், யாரு எது கேட்டாலும் உடனடியாக அந்த போர்க்கள அடிப்படையில் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு அழைத்து அதை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கும் ஒரு சிறந்த அமைச்சராக எங்கள் அண்ணன் சி வே கணேசன் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். மக்கள் மனதில் நீங்க இடம்பெறுகிறார்கள். யாரு அதாவது திமுக காரங்கன்னு இல்லை, பொதுமக்கள் எந்த கட்சி சேர்ந்தவங்களா இருந்தாலும் யாரு வந்து கேட்டாலும் அவங்கள அழைத்து கரிசனத்தோடு விசாரித்து நியாயமான கோரிக்கையாக இருப்பேன் தொடர்புடைய அதிகாரிகளை உத்தரவு போட்டு அதை நிறைவேற்றி வருகிறார். அதாவது தவமிருந்து பெற்ற அமைச்சர் சி வே கணேசன் என்று தொகுதி மக்கள் பாராட்டி கொண்டிருக்கின்றனர். எனவே கடலூர் மேற்கு மாவட்டத்தில் அனைத்து தொகுதியிலும் திமுக கூட்டணி அபார வெற்றி பெறும் என்பதில் ஐயமில்லை. இது போன்ற பொய் வதந்திகளை மக்கள் யாரும் நம்ப வேண்டாம். மக்கள் மன்றத்தில் இது போன்ற பொய் செய்திகள் எப்போதும் நிலைக்காது. நாங்கள் அமைச்சர் எந்த தொகுதியில் யாரை கை காட்டி வேட்பாளராக நிறுத்தினாலும் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதுதான் தற்போதைய நிலை. கடந்த பாராளுமன்றத்திலும் இதே நிலைதான் நீடித்தது. தற்போதும் கடலூர் மாவட்டத்தில் அனைத்து தொகுதியிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.